நம்ம விஜய் காவேரிக்கு ஒரு குட்டி செல்லம் வந்துட்டா நம்ம சாரதாவோட மனசு மாறுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.
ஆமாங்க, நம்ம ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி பார்த்தீங்கன்னா அப்கமிங்கில் நம்ம காவேரி ப்ரெக்னன்சின்னு வரப்போகுது. எப்படி இருக்கும், அவ்வளோதான், செம்மையாக இருக்கும். விகா ஃபேன்ஸை வந்து கையிலவே பிடிக்கவே முடியாது. ஏன்னா இப்போ விஜய் காவேரியை சேர்த்து வைக்கிறதுக்கு குழந்த மட்டும்தாங்க ஒரு ஆயுதம். அதை தவிர வந்து பார்த்திங்கன்னா இங்கே சாரதாம்மாவோட மனசு வந்து மாறுற மாதிரி தெரியல. இல்லை வேறு எதுவும் ஒரு மேஜிக் எதுவும் நடக்க போகுதான்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் நம்ம நினச்சே பார்க்க முடியாத பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங்கில் நடக்க போகுதுன்னு மட்டும் நல்லாவே தெரியுது. ஆல்ரெடி ஒரு சில அப்டேட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துகிட்டே தான் இருக்குது. இங்கே ஒரே மேலத்தாளத்தோட இங்கே விஜய், குமரன், நிவின் எல்லாருமே பார்த்திங்கன்னா செம்ம ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. அது வந்து நம்ம நர்மதாவோட ஃபங்க்ஷனாக கூட இருக்கலாம். ஏன்னா அவங்கள இப்போ வரைக்குமே ஒரு சின்ன பொண்ணாகவே காட்டிட்டாங்க. இன்னும் இப்போது முன்னே இருந்த நர்மதாவுக்கும் இப்போ இருந்த நர்மதாவுக்கும் கொஞ்சம் ஃபேஸ்லேயுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து தெரியுது. நல்லாவே ஒரு மாற்றம் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் பெரிய பொண்ணாக வந்து அவங்கள காட்டுறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. இன்றைக்கி கூட அவங்க ரிலேட்டடாக தான் வந்து சீன்ஸ் போயிட்டு இருந்தது. இப்போல்லாம் நம்ம சாரதாமாவை சிரித்த மாதிரி பார்த்தே ரொம்ப நாளாக ஆச்சுப்பா. எப்போ பார்த்தாலும் அப்படியே சிடு சிடுன்னு இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. எப்போது இந்த நம்ம காவேரி விஜய் ரெண்டு பேருமே பிரிஞ்சாங்களோ அப்போலேருந்து சாரதாமாவை ரொம்பவே ஸ்ட்ரிக்டாகவும் இந்த மாதிரி டெரராகவும் ஒரு மாதிரி கோவமாக தான் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்கள சிரித்த மாதிரியே பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கான எபிசோடில் கூட பார்த்தீங்கன்னா இங்கே நர்மதாவை போட்டு ரொம்பவே பார்த்திங்கன்னா வாய்க்கு வந்தது திட்டிகிட்டு இருந்தாங்க. சின்ன பொண்ணு நர்மதா, அவங்கக்கிட்டே வந்து இப்படிலாம் வந்து சாரதாம்மா நடந்துக்கிறது சுத்தமாக பிடிக்கல. இப்போது நர்மதாவுக்கு ஸ்கூலில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு வர சொல்லியிருக்கிறாங்க போல். ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷயத்தையே மறந்துட்டாங்க. சடனாக தான் அவங்களுக்கு வந்து ஞாபகம் வருது. கரெக்டாக அந்த டைமில் தான் வந்து இங்கே சாரதாம்மா கூட வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. படித்து முடிச்சுட்டேன்னா எல்லா திங்ஸையுமே எடுத்து வச்சுட்டு தான் தூங்க, அப்படி அப்படியே போட்டுட்டு தூங்காத அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே அந்த டைமில் வந்து நர்மதா அப்படியே ஒரு மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு ஏண்டி என்னடி ஆச்சு, எதையோ யோசிச்சுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆளாளுக்கு வந்து கேட்கும்போது இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது சொல்லிவிட்டாங்க, ஆனால் நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுவும் இப்போயே பண்ணணும், வாங்கிட்டு வந்து நான் கொடுத்தீங்கன்னா நான் நைட்டே நான் வந்து வீடியோ பார்த்து எதுனாலும் பார்த்து நான் வந்து பண்ணிடுவேன் அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சாரதாம்மா வந்து பார்த்திங்கன்னா நர்மதாவை பிடிச்சி செம்மையாக திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த டைமில் வந்து எங்கே போயிட்டு வாங்க முடியும், ஏன் இவ்வளோ நேரம் என்ன பண்ண, டிவி டிவின்னு டிவியே கதியாக கிடக்குறியே அப்படின்னு சொல்லிட்டு அது இதுன்னு சொல்கிறாங்க. சரி கரெக்டாக குமரன் கங்கா ரெண்டு பேருமே ஒர்க் முடிஞ்சு வராங்க. குமரன் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, இப்போ என்ன நீ என்னென்ன சொல்லி எழுதி கொடு நர்மதா, நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன் இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் சாரதாம்மா இருந்துக்கிட்டு அதெல்லாம் வேணாம், எல்லா கடையுமே வந்து மூடியிருப்பாங்க, அது இப்போ தான் நீங்கள் பாவம் ஒர்க் முடிஞ்சு வந்திருக்கீங்க, இந்த டைம்லலாம் வெளியே போயிட்டு அலைய வேணாம், இவ கடக்கா போயிட்டு திட்டு வாங்குறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து குமரன் இருந்துக்கிட்டு இங்கே நர்மதாவை சமாதானப்படுத்துகிறாங்க. சரி நர்மதா, நாளைக்கு பார்த்துக்கலாம், இப்போதைக்கு வரும்போதே கடை மூடி இருந்துச்சு, நாளைக்கு நான் வாங்கிட்டு வந்து தரேன் சரியா, நாளை கழிச்சு நீ சப்மிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரியுமே நர்மதா வந்து சமாதானப்படுத்தியிருக்கிறாங்க. நம்ம மேம்கிட்ட பேசிக்கலாம், ஒரு நாள் மட்டும் எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அந்த மாதிரி காவேரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. யார் என்ன சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா இங்கே நர்மதா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம தலைவர் வந்து கேட்டுகிட்டே தான் இருக்கிறாரு. வீட்டில் நம்ம நர்மதா திட்டு வாங்கினது பேசினது எல்லாமே வெளியே நின்று வந்து பார்த்திங்கன்னா கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ ஒரு மாதிரி சேடாக வந்து நர்மதா வந்து வெளியே பால்கனியில் வந்து நின்று இருக்கிறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு இதுதான் வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து நர்மதா கிட்ட வந்து பேச்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எப்படா வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம விஜய் எப்போதுமே பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருப்பார் போல். விஜய் நர்மதா அவங்கள பற்றி என்ன சொல்லலாம், உண்மையாகவே அவங்க ஒரு அண்ணன் தங்கச்சி அந்த மாதிரி தான். அவ்வளோ பாசமாக இருப்பார் விஜய் நர்மதா மேலே. முன்னெல்லாம் அவங்க பாண்டிங்கே அது ஒரு மாதிரி அழகாக தான் இருக்கும். விஜய் பார்க்குறதுக்காகவே நர்மதா வந்து விஜய் வீட்டுக்கு போயிட்டு அவர் கூட பார்த்தீங்கன்னா ஜாலியாக விளையாடிட்டுலாம் இருப்பாங்க. அதெல்லாம் ரொம்பவே மிஸ் பண்ணுறோம். இப்போ கூட பாருங்கள், நம்ம நர்மதாவை கூட எவ்வளோ திமிரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து பேசுகிறாரு. ஆனால் வந்து விஜய் பேசுகிறதுக்கு எதுக்குமே நர்மதா ரெஸ்பான்ஸ் பண்ணாமே இருக்கிறாங்க. ஏன்னா அதாவது சாரதாம்மா என் வீட்டில் யாருமே வந்து விஜய் கூட பேசுகிறது இல்லையே, எல்லாருமே கோவத்தில் தானே இருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுமே நம்ம விஜய் மேலே ஒரு கோவத்தில் தான் இருக்கிறாங்க. அவர் எவ்வளோ தான் பேசினாலுமே வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து கேட்டுமே கேட்காத மாதிரி அமைதியாகவே இருக்கிறாங்க. உடனே நம்ம தலைவர் சும்மா இருப்பாரா, என்ன பண்ணி நம்ம நர்மதாவை பேச வைக்கலாம்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணுவார். அதே மாதிரி தான் ஒன்று ஒன்றா பேச்சு கொடுக்குறாரு. எதுவுமே வந்து நர்மதா பேசாதனால இங்கே இப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லி நர்மதாவை வந்து பயமுறுத்திட்டு இருக்கிறாரு. நீ மட்டும் ப்ராஜெக்டை வந்து நாளைக்கு கொண்டு போகலைன்னா கண்டிப்பாக உன்னை வந்து டிசியை கொடுத்து ஸ்கூலை விட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க, சொல்லு ப்ராஜெக்ட்டுக்கு என்னென்ன தேவை என்னென்ன வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம நர்மதாவை வந்து பேச வச்சிடுறாரு. நர்மதாவும் பயந்துக்கிட்டு வந்து விஜய்கிட்ட வந்து இது வேணும் அது வேணும் அப்படிலாம் வந்து சொல்லிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த டைமில் வந்து இங்கே சாரதா வந்து நர்மதாவை கூப்பிடுமே அவங்க ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குடுகுடுன்னு ஓடிடுறாங்க. இப்போ நம்ம நர்மதா சொன்னதை வாங்குறதுக்காக நம்ம விஜய் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து வெளியே போகிறாங்க. என்னதான் பண்ணாலும் காவேரி குடும்பத்துக்கு என்னதான் நம்ம விஜய் பண்ணாலும் எவ்வளோ நல்லது பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு வந்து நல்ல பேரே கிடைக்காது. அந்த சாரதாம்மாவோட கோவம் மட்டும் குறையவே குறையாது போல். பாவம் நர்மதாக்காக அவ்வளோ மெனக்கட்டு கடை கடையாக ஏறி இறங்கி நம்ம விஜய் ரொம்பவே அலைஞ்சிட்டு இருந்தார். எல்லா கடையுமே பார்த்திங்கன்னா க்ளோஸ் ஆயிருந்துச்சு. கடைசியாக ஒரு கடை மட்டும் வந்து அந்த டைமில் தான் வந்து லாஸ்ட்டு மூடுற டைமு போயிட்டு விஜய் வந்து அவருக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து கேட்குறாரு. ஆனால் நாங்கள் எடுத்து வச்சிட்டோம்ப்பா, நாளைக்கு காலைல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் விஜய் இருந்துக்கிட்டு எப்படியோ கெஞ்சி கூத்தாடி திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துடுறாங்க. வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட்டுமே வந்து கஷ்டப்பட்டு பண்ணிகிட்டு இருக்கிறாரு. சும்மாவாக பண்ணுறாரு, அவரோட சேட்டையோடு தான் பண்ணிகிட்ருக்கிறார். ஒவ்வொரு சவுண்டாக பாட்டை வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பாட்டை கேட்டுக்கிட்டே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நம்ம விஜயோட வேலை போயிட்டுருக்கு. விஜய் அடங்கவே மாட்டார் போல் அப்படிதான். ஆனால் அந்த பாட்டு, அதாவது சாங்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயோட லைஃபு, விஜய் காவேரி லைஃபுக்கு அப்படியே செட் ஆகுற மாதிரி போடுறாங்கப்பா. அதுதான் வந்து வேறு லெவல்லே சொல்லலாம். அவ்வளோ ஒரு அர்த்தமான சாங் தான் அன்னைக்கான அந்த சாங்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் அந்த போடுற சாங் அந்த அவ்வளோ சவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே காவேரி வீட்டில் எல்லாருமே ரொம்பவே டிஸ்டர்ப் ஆகுறாங்க. தூங்க முடியாமல் வந்து தவிச்சிட்ருக்குறாங்க. இங்கே சாரதாம்மா ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. இப்படியே இந்த பையன் வந்து டெய்லி பண்ணிகிட்டு இருந்தா எப்படி தான் நம்ம நிம்மதியாக தூங்குறது, இவனோட ரொம்பவே வந்து சோதனையாக போச்சு, ரொம்பவே டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கிறான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாட்டி கூட பார்த்திங்கன்னா விஜய்க்கு வந்து சாபம் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ பாரு எப்படிலாம் பண்ணிகிட்ருக்கிறான், இவனை பேய் தான் பிடிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பாட்டியோட காமெடி தான். இங்கே நம்ம விஜய் சாரி இங்கே நம்ம காவேரி அப்படி திரு திருன்னு முழிச்ச மணி இருக்கிறாங்க. சாரதாம்மா வந்து இப்படிலாம் விஜயை வந்து சொல்லும்போது ஏன் தான் இந்த விஜய் இப்படி பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. சமாதானப்படுத்துகிற பேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து கோவம் தான் படுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் ரொம்ப நேரம் ஆயிடுது. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே தூங்கிடுறாங்க. நம்ம காவேரிக்கு மட்டும் வந்து சரியாக தூக்கம் வரலை. சரி விஜய் என்ன தான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக சைலண்டாக பார்த்தீங்கன்னா அப்படியே டோரை ஓப்பன் பண்ணி போகிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயுமே வந்து வெளியே வராரு. விஜயை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு வந்து அப்படியே வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. போனதுமே நம்ம விஜயை கட்டி பிடிக்கிறாங்க. கட்டி பிடிச்சி நம்ம விஜய்க்கு முத்தம்லாம் கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி ஃபீல் பண்ணுறதை பார்த்துட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, ஏன் காவேரி இப்படி பண்ணுற, என்னை வந்து இப்படிலாம் கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்க, வா காவேரி நம்ம வீட்டுக்கே போயிடலாம்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி என்ன பதில் சொல்லுனே தெரியாமல் வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. கடைசியில் எல்லாமே பார்த்தீங்கன்னா கனவு. மறுபடியும் மறுபடியுமே விகா ஃபேன்ஸை இப்படிலாம் ஏமாத்துறது தப்பாக தெரியலையா? ஒரு நிமிஷத்தில் எல்லாருமே வந்து நம்ம வந்து அதை உண்மைன்னே நினச்சிட்டோம். அந்த மாதிரி ரியாலிட்டியாக தான் காமிச்சாங்களே. அப்படியே நம்ம காவேரி வந்ததுமே இங்கே விஜயை பார்த்ததுமே அப்படியே ஓடி போயிட்டு கட்டி பிடிச்சி அதுவும் சீன் வந்து வேறு லெவல்னே சொல்லலாம். எந்த அளவுக்கு நம்ம விஜயை நம்ம காவேரி மிஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அதில் நம்ம நல்லாவே பார்க்க முடிஞ்சது. இவ்வளோ ஒரு பாசத்தை வச்சுக்கிட்டு ஒரு காதலை வச்சுக்கிட்டு எதுக்காக காவேரி வந்து விஜயை விட்டு விலகி இருக்காங்கன்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியலை. எல்லாமே சாரதாமானால தான் தெரியுது. இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷனை கஷ்டப்படுத்தணுமா ஒரு திமிரு பிடிச்ச அம்மாவுக்காக, அந்த மாதிரி தான் வந்து சொல்லணும். அடுத்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கனவாக இருக்குது. யோசித்து பார்த்துருக்காங்க நம்ம காவேரி. அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து கனவு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே சடனாக வந்து ஏதோ பாத்திரம் கீழே விழுந்தனால விஜய் வந்து திரும்பி பார்க்குறாரு. அந்த இடத்துல நம்ம காவேரியுமே வந்து நின்றுருக்குறாங்க. இதை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. உடனே குடுகுடுன்னு ஓடி போயிடுறாங்க. விஜயுமே பார்த்துடுறாங்க. அவருக்குமே ஒரு மாதிரி வந்து ஷாக்காக தான் இருக்குது. காவேரி எந்த டைமில் வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டார். நெக்ஸ்ட்டு சீனில் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம விஜய் மூலம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஆர்டர் வருது. அதனால் ரொம்பவே வந்து சந்தோஷமாக எல்லா வேலையுமே வந்து காவேரி வந்து செஞ்சுட்ருக்குறாங்க. அந்த அப்பளத்தெல்லாம் காய வச்சுக்கிட்டு சாரதாம்மா கிட்டேயுமே வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்குமா, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, நம்ம நல்லபடியாக இதை வந்து கொடுத்துடணும், முடிச்சிடணும், அதுக்கப்புறம் நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து பெரிய பெரிய ஆர்டர் வர ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் பார்த்திங்கன்னா தடபுடலாக வந்து இங்கே வந்து போயிட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நர்மதாவுக்கு தெரியாமல் அந்த ப்ராஜெக்ட் பண்ணார் பார்த்தீங்களா நம்ம விஜய், அதை வந்து நர்மதாவுக்கு தெரியாமல் வந்து கொடுக்குறாரு. ஏன்னா சாரதாம்மாவுக்கு தெரிஞ்சால் வந்து கண்டிப்பாக வந்து அதை வந்து உடச்சி போட்டுருவாங்க கோவத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நர்மதா கிட்டேயுமே வந்து சொல்கிறாங்க, இது நான் தான் பண்ணி கொடுத்தேன்னு சொல்லிட்டு தெரிய வேணாம் நர்மதா, கண்டிப்பாக வந்து ஸ்கூலுக்கு கொண்டு போக விட மாட்டாங்க, நீ பத்திரமா வந்து பேக்குள்ளே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொடுக்குறாங்க. அதை பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியுமே பார்த்துறாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இப்போது அப்போல்லாம் காய வச்சுட்டு இருக்கிறாங்க நம்ம காவேரி. சடனாக வந்து நம்ம காவேரி அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துறாங்க. இங்கே விஜய்க்கு ஒன்றுமே புரியலை. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தூக்குறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாம்மா வீட்டுக்குள்ளே போயிட்டு வந்து வெளியே வராங்க. இப்போ நம்ம காவேரியை வந்து நம்ம விஜய் வந்து அப்படியே கைத்தாங்கலாக பிடிச்சிருக்கிறாரு. தண்ணியெல்லாம் தெளித்து பார்க்குறாரு, அவங்க எந்திரிக்கல. உடனே வந்து சாரதாம்மா விஜய் மேலே வந்து கோவப்படுறாங்க. என்னாச்சு, என்ன பண்ண என் பிள்ளைய, ஏன்பா நீ வேணான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இருக்கோம், இப்போ வந்து எதுக்காக தான் எங்களை இப்படிலாம் கஷ்டப்படுத்திட்டு இருக்கிற, இப்போ அவளை என்ன தான் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மாதிரி விஜயை வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் என்ன சொல்ல வராரு அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் போல் சாரதாம்மா காது கொடுத்து கூட வந்து கேட்க மாட்றாங்க. நீ விடுப்பா கையெடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கங்காவை வந்து கூப்பிட்றாங்க. கங்கா இங்கே வாடி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சவுண்டு விடுறாங்க. கங்காவும் பதறி அடிச்சுட்டு வந்து வெளியே ஓடியாறாங்க. என்னம்மாச்சு, ஏன் இப்படி கத்திட்டு இருக்கிற, என்னன்னு தெரிலடி, இந்த பையன் என்ன பண்ணான்னு சொல்லிட்டு தெரியல, காவேரி மயக்கத்தில் இருக்கிறா, ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை ஏதாச்சும் சரியாக சாப்பிடாம என்னமோ மயங்கி விழுந்துருப்பாம்மா, நீ என்னம்மா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, வா அவளை கூட்டிகிட்டு வா உள்ளக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கூட்டிகிட்டு போயிட்டு தண்ணியெல்லாம் தெளித்து எழுப்பி பார்க்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து கண் விழிச்சு பார்க்குறாங்க. என்னடி ஆச்சு உனக்கு, அந்த பையன் என்னடி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா வந்து கேட்குறாங்க. யாரும்மா என்ன பண்ணா, என்ன சொல்கிற, எனக்கு வந்து என்னன்னு தெரில, திடீர்னு தலை சுற்றுற மாதிரி இருந்தது, அதான் நான் மயக்கம் வந்துருச்சு போல், மயங்கி விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படியா, நான் கூட அந்த பையன்தான் உன்னைய வந்து எதுவும் பண்ணிட்டியானோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டேன், அந்த மாதிரி வந்து இங்கே நம்ம சாரதாம்மா சொல்கிறாங்க, நீ எப்போவும் அவரை தப்பாகவே நினச்சிட்ருமா, அவர் நான் மயக்கம் போட்டு விழுந்ததை பார்த்துட்டு பதறி அடிச்சுட்டு வந்திருப்பார். அந்த மாதிரி டைமில் வந்து எப்படி அமைதியாக இருப்பார் அவர்? நம்ம தான் அவருக்கு என்ன ஆனாலும் வந்து கண்டுக்காமல் இருக்கோம், அவரும் அப்படி இருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மாவை குத்தி பேசுகிற மாதிரி நம்ம காவேரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அவனை நல்லவன்னு சொல்லிட்டு நீயே மெச்சிக்க வேண்டியதான், அவன் தான் இவனை எப்படி வந்து கல்யாணம் பண்ணான்னு சொல்லிட்டு தான் நல்லாவே தெரியுமே, பணத்தை வச்சு கல்யாணம் பண்ணியிருக்கிறான், அதுலேயே அவன் எப்படின்னு சொல்லிட்டு தெரியாதா, போடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சொல்லிட்டு வந்து போகிறாங்க. இங்கே சாரதாம்மா பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளக்க போயிடுறாங்க, கிச்சனில் வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம காவேரிக்கு பார்த்தீங்கன்னா இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியே இருக்குது, வாமிட் வர மாதிரியே பார்த்தீங்கன்னா இருக்குது. போயிட்டு வேகமாக போயிட்டு இங்கே வெளியே போயிட்டு வாமிட் எடுக்கிறாங்க. இதை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி கங்கா இருந்துக்கிட்டு நோட் பண்ணுறாங்க. என்னடி காவேரி என்ன ஆச்சு, மயக்கம் போட்டு விழுக்கிற, வாமிட் வருதுன்னு சொல்கிற, என்னடி ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னன்னு தெரிலையேக்கா, எனக்கு மார்னிங்லேருந்து இப்படியே தான் இருக்குது, ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரியே இருக்குது, ரொம்பவே தலை சுற்றுது, எதுவும் வயிறு கீறு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏ காவேரி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், நீ தப்பாக நினச்சிக்க மாட்டேல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னக்கா சொல்லு, என்ன கேட்கணும், நான் எதுவும் நினச்சிக்க மாட்டேன், நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை நீ விஜய் கூட வந்து உன் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலைல அப்படி வந்து கேட்குறாங்க. அப்போ ரொம்பவே பார்த்தீங்கன்னா யோசிச்ச மாதிரியே நம்ம காவேரி இருக்கிறாங்க. ஏண்டி இப்படி வந்து யோசிச்சுட்டு இருக்கிற, சொல்லு, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலைல, அவர் கூட நீ வந்து ஒன்றா வாழலைல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. வேறு வழி இல்லாமல் இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட் எடுத்தோடனே ஏன்க்கா இப்படி ஒரு கேள்வி கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லடி இப்போ நீ வாமிட் வர்றதுன்னு சொல்கிற, ரொம்ப ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி இருக்குன்னு சொல்கிற, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வேறு மாதிரி தோணுதுடி, அதான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து சொல்லிடுறாங்க, ஆமாக்கா நான் அவர் கூட வாழ்ந்துட்டேன், ஒரு நாள் அந்த என்னோட பிறந்த நாள் அன்னைக்கு தான் நானும் அவர் ஒன்று சேர்ந்துட்டோம் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே கங்காவுக்கு அப்படியே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. எனக்கு என்னமோ நீ ப்ரெக்னெண்ட்டாக இருப்பேன்னு சொல்லிட்டு தோணுதுடி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியுமே வந்து கன்ஃபியூஸில் வந்து தான் நிற்கிறாங்க. நீ சொன்னதுக்கு அப்புறம் தான்க்கா எனக்கே கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, டேட்டுமே தள்ளி போயிருக்கு அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிடி நீ இதை நினச்சி எதுவும் நீ கவலைப்படாத, நம்ம வேணாம், நம்ம மனசுக்காக வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம், நான் வேணால் போயிட்டு மெடிக்கலில் போயிட்டு ஒரு ப்ரெக்னன்சி கிட்டு வாங்கிட்டு வரேன், நம்ம யாருக்குமே தெரியாமல் செக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து இங்கே நம்ம காவேரிக்காக கங்காவே போயிட்டு அந்த கிட்டு வாங்கிட்டு வந்து தராங்க. இங்கே நம்ம செக் பண்ணி பார்க்குறாங்க நம்ம காவேரி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கோடு வருது, பாசிட்டிவ்னு வருது. இப்போ காவேரி பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. கங்கா இருந்துக்கிட்டு என்னடி ஏண்டி என்னாச்சு, அப்படிலாம் ஒன்றும் வரலையில அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படியே ரொம்பவே தயங்கி நம்ம காவேரி இருக்கிறாங்க.
உடனே அந்த கிட்ட நம்ம கங்கா வாங்கி பார்க்குறாங்க. அதில் டபுள் கோடை பார்த்துட்டு அவங்களுக்கே ரொம்பவே ஷாக் ஆயிடுது. என்னடி காவேரி, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கடி, நம்ம கூட ஒரு சந்தேகத்தின் பேரில் தான் வந்து செக் பண்ணோம், ஆனால் இதாண்டி உண்மை. இப்போ என்னடி இதை எப்படி அம்மாட்ட சொல்கிறது, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கும் தெரியலக்கா, என்னக்கா இப்படி ஆயிடுச்சு, ஆனால் நான் சந்தோஷப்படுறதா அழுகிறதான்னு சொல்லிட்டு எனக்கே ஒன்றுமே புரியலை, அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி காவேரி, நீ ஃபீல் பண்ணாத, இதெல்லாம் ஒன்றும் நினைக்காத, பாரு அம்மா உன்னை வந்து பிரித்து வைக்கணும்னு சொல்லிட்டு நினச்சாங்க, ஆனால் விதி பார்த்தியா அவங்கள வந்து சேர்த்து வச்சிருச்சு. நீங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோ காதல் வச்சுருக்கிறீங்க, அது தாண்டி இப்போது இந்த குழந்த மூலம் வந்து உங்களை சேர்த்து வைக்க போகுது அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட காவேரி ஒரு மாதிரி ஷாக்காக தான் இருக்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து சாரதாம்மா வந்து எல்லாத்தையுமே கேட்டுறாங்க. என்னடி நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறீங்க, கையில் என்ன வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாரதாம்மா வாங்கி பார்க்குறாங்க. இது என்னடி மாசமாக இருக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்குறத இதாச்சு, இது என்னடி இது எதுக்கு வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டு இருக்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமும் அம்மா கிட்ட மறைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா இருந்துக்கிட்டு இந்த மாதிரி விஷயத்த சொல்கிறாங்க. இல்லைம்மா காவேரி செக் பண்ண அவள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கலாம் அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு சாரதாமாக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருது. என் தலையில் இப்படி வந்து இடியை தூக்கி போட்டியடி, அன்னைக்கு வந்து ஜஸ்ட்டு ஃப்ரெண்டாக மட்டும்தான் வந்து அவர் கூட பேசினேன் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு வாயால் சொன்னேன், எல்லாமே பொய்யா, அவர் கூட அப்போ நீ ஒன்று சேர்ந்து வாழ்ந்துருக்கிறியா, ஒரு எப்படி காசை கொடுத்து கல்யாணம் பண்ணியிருக்கிறான், அவன் கூட போயிட்டு நீ வாழ்ந்துருக்கியேடி, உன்னையெல்லாம் என்ன சொல்ல, நீலாம் என் வயிற்றுல தான் பிறந்தியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னமாக ரொம்பவே திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி அழுதுட்டு இருக்கிறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு ஏம்மா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ காதல் வச்சிருக்கிறாங்க, நீ சொல்கிற மாதிரியே விஜய் பணத்தை கொடுத்து தான் வந்து காவேரியை கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. அப்போதைக்கு அவர் வந்து அந்த ஒரு ஏதோ தப்பு பண்ணிட்டாரு, ஆனால் இப்போவும் அந்த நினச்சி அவர் இல்லவே இல்லை. அவர் பண்ண ஒரு தப்பையே வச்சுதாம்மா நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம் கோவத்தில், நீங்களுமே வந்து அதை மற்ற எதையுமே யோசிக்க மாட்டீங்க. அவர் நம்ம ஃபேமிலிக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கிறாரு, இப்போ என் புருஷன் வந்து இந்த நிலமையில இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோன்னா அதுக்கு வந்து காரணம் விஜய் கூட தான். அவர் நல்லவர் தாம்மா, நம்ம தான் வந்து கோவத்தில் வந்து அவரை தப்பாக நினச்சிட்ருக்குறோம். அவர் பண்ணது சரின்னு சொல்லிட்டு நான் சொல்ல வரல, ஏதோ அப்போதைக்கு தெரியாதனமாக வந்து பண்ணிட்டாரு. ஆனால் காவேரியை எந்த அளவுக்கு அவர் காதலிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நானுமே நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இப்போது இவ்வளோ தூரம் காவேரிக்காக வந்து வீடு எடுத்து அவர் தங்கணும்னு அவசியமா? எல்லாம் யாருக்காகம்மா? அவர் காவேரி மேலே அந்தளவுக்கு பாசம் வச்சுருக்கிறாரு. இன்னுமே எதுக்குமா நீங்கள் வந்து மனசு மாறாமல் இருக்கீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்ம எல்லாருமே வந்து காவேரி விஜய் பிரித்து வைக்கணும்னு நினச்சோம் மனசில். ஆனால் அந்த கடவுளே வந்து அவங்கள சேர்த்து வச்சுட்டாங்க பாரு. இனி உன்னோட முடிவு தாம்மா எதுனாலும், நீயே வந்து காவேரி லைஃப்பை வந்து கெடுத்துறாத, அவள் சந்தோஷமாக இருக்கட்டும், அவள் வந்து விஜய் கூட இருந்தால் மட்டும்தான் சந்தோஷமாக இருப்பாள் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. கங்கா சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மாவோட மனசு அப்படியே குறுகுறுன்னு குத்திட்டுருக்கு. கங்கா சொல்கிறது ஒரு வகையில் வந்து சரியாக தான் படுது, நம்ம தான் எதுவும் தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் சாரதாம்மா எந்த மாதிரிலாம் முடிவெடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.